இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல இறை வாய்ப்பு, நல்ல செய்திகள். எப்படிப்பட்ட நோய்களையும் தீர்த்து உங்களது காரியங்களை எல்லாம் வெற்றி பெற உதவும் அற்புதமான நல்ல நாள் நாளை. விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி 26 ஆகஸ்ட் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய சதுர்த்தி. இங்கே ஒரு 4-5 விஷயங்களை பார்ப்போம். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். ஏன் என்று பின்பு பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதியும் சேர்வது, இதுக்கு பேரு அங்காரக சதுர்த்தி. அங்காரகன் என்றால் செவ்வாய். சதுர்த்தி பிள்ளையாருக்கே உள்ள நாள், இது எல்லோருக்கும் தெரியும். இப்படி அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவான் இப்படிப்பட்ட நாட்களிலே எல்லா லோகங்களும், ஒரே ஒரு லோகம் கிடையாது, சகல லோகம்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லா லோகங்களிலும் ஸ்ரீ விநாயக மூர்த்திக்கு பலவிதமான தெய்வீக சிறப்பான பூஜைகளை மேற்கொள்வதால் அதனுடைய பலாபலன்கள் இந்த பூமண்டலத்தில் செவ்வாய்மேடு என்று நாம் சொல்லுகின்ற குறிப்பிடுகின்ற இடமானது தேனிமலை, நச்சாந்துப்பட்டி எனப்படும் பல பகுதிகளில் அப்படியே வந்து சேர்ந்து நிறைந்து இருக்க போகிறது. இப்படி இது போன்ற நல்ல நாட்களிலே நாம் எல்லாம் நீங்கள் எல்லாம் செய்யும் பூஜைகளால் நமக்கும் பல அரிய நல்ல வரங்கள் கிடைக்கும். செவ்வாய் தோஷ நிவர்த்தி, அங்காரகனுக்கு பிரீதி, பிள்ளையாருக்கு சந்தோஷம், எல்லா காரியமும் வெற்றியிலே ஆரம்பித்து வெற்றி விநாயகராக முடிக்கின்ற இப்படி அங்காரக சதுர்த்தி நாட்களிலே இது சங்கல்ப சதுர்த்தி என்று சொல்வார்கள். தேய்பிறையிலே சங்கடகர சதுர்த்தி என்று சொல்வார்கள். குறைந்தது 5 அடிக்கு மேல் உயரமாக உள்ள பிள்ளையாரை உங்களுக்கெல்லாம் நிறைய தெரியும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கு. இங்க பாருங்க, ஈச்சனாரி அப்படின்னு ஒரு இடத்திலே அருமையான உயரமான விநாயகர் பிள்ளையார் இருக்கார். இதை வணங்குவது அதீதமான சிறப்பு. பாக்கி பிள்ளையாரை வணங்குறதுனால தப்புன்னு சொல்லலை. பெரிய குண்டு குண்டா கொழு கொழுன்னு இருக்கார்ல அவன், அப்படி அந்த பிள்ளையாரு. இப்படிப்பட்ட மூர்த்திகளை செவ்வாய் கிரகத்தின் அந்த செவ்வாய் நமக்கு கொடுக்கின்ற ஒரு சூடானது, உஷ்ணமானது, அந்த கதிர்களை அப்படியே ஈர்த்து அங்காரக செவ்வாய் மண்டல அந்த கதிர்களாக கிரணங்களாக அப்படி மாற்றி நமக்கு என்ன செய்கின்றது என்றால் நோய் நிவாரண சக்திகளை கொடுக்கின்றது. நோய் இல்லாதவர்கள் இப்பொழுதெல்லாம் விரல் விட்டு எண்ணி விடலாம். அடாத்தி சிறு தலைவலி ஜலதோஷத்திலிருந்து ஆரம்பித்து ஒரு மனிதனுக்கு குறைந்தது இப்பொழுது குறைந்தது ஒரு 3 விதமான 4 விதமான நோய்களாவது இருக்கிறது. அதற்கு மேலும் இருக்கிறது. நோய் இல்லாதவர்கள் இல்லை என்று சொல்லிவிடலாம். நீங்கள் எல்லாம் கவலைப்பட வேண்டாம். நாளைக்கு தன்வந்திரி சித்தரானவர் இந்த செவ்வாய் மேடுகள் நாம் கூறிய தேனிமலை, நச்சாந்துப்பட்டி இப்படிப்பட்ட செவ்வாய் மேடுகளை நாம் கூறினுமே, இங்கே அங்காரக சக்தி நிறைந்த இப்படிப்பட்ட இடத்திலே என்ன செய்யறாங்க? முருகப்பெருமானை, தேனிமலையில உள்ள முருகர் அப்படிப்பட்டவர் எத்தனையோ இருக்கு. அந்த முருகப்பெருமாளை வழிபட்டு ஆராதித்து அவங்கெல்லாம் அதனுடைய பலன்கள்லாம் என்ன செய்வாங்க? இந்த பூலோகத்திலே உலக மக்களின் கடுமையான வியாதிகளின் நோய் நிவாரண சக்திகளுக்காக அப்படியே நமக்கு அர்ப்பணிக்கின்றார்கள். இதை பற்றி நம்முடைய அகஸ்திய விஜயத்தில் பல முறை கொடுத்தோம். நாம் இப்படி குறிப்பிட்ட சில இடங்களை ஸ்தலங்களை அங்கே விளங்குபவை தேனிமலை, வெள்ளியங்கிரி, அதுபடி நச்சாந்துப்பட்டி, கொடுமையான் மலை, வைத்தீஸ்வரன் கோயில், வைத்தியநாதர் கோயில், சென்னை வடபழனி முருகன் கோவில். இப்படி வைத்தீஸ்வரன் கோயில் அங்காரன் இருக்காரே, அதனால சொல்றோம். இப்படி திருக்கணித முறைப்படி நாளைக்கு விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி 26/8/2020 பகல் 1:56 மணி முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை அங்காரக சதுர்த்தியானது மிக அற்புதமாக நடைபெறுவது நமக்கு நல்ல தேக பலம் திடத்தை கொடுக்கின்றது. மேலும் இந்த சகோதரஸ்தானம், அண்ணன் தம்பி உறவு, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கும் வந்தால் அதை தீர்த்து வைப்பதற்கும் இராணுவம், போலீஸ் மிக உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள், ஆட்சியாளர்கள், அவர்களுக்கெல்லாம் நல்ல நாள். அவர்களை தலைவனாக யாரு நேசிக்கிறோமோ அந்த தொண்டர்கள்லாம் அந்த தலைவனுக்காக வழிபடலாமே. நமக்கு ஒரு குரு, ஒரு இறை கூட்டம், இறையடியார் கூட்டம், அந்த குரு நன்றாக இருக்க வேண்டும், நமக்கெல்லாம் வழி நடத்தி செல்ல வேண்டும். எத்தனையோ மிருதங்கம் மேளம் வாசிப்பவர்கள், முற்றோதல் ஓடுதல், ஞாம சங்கீர்த்தனம் பாடுபவர்கள், இவரெல்லாம் நமக்கு வழிகாட்டுகின்ற உபன்யாசகர்கள் எல்லாம் குருவே. இவர்கள் நன்றாக வாழ வேண்டும், நீடூடி வாழ வேண்டும், ஆரோக்கிய ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று நீங்கள் ஸ்ரத்தையுடன் முழுமையான ஈடுபாட்டுடன் செய்து இப்படி இப்படிப்பட்ட நாளிலே இந்த ஆலயங்களை, இந்த கோயில்களை குறைந்தது 4 முறை 4 முறை அடிப்பிரதட்சணம் செய்து பாருங்கள். உங்களுடைய காரியங்கள் அப்படியே வெற்றி பெறும். சிறிய மலைகளை, சிறிய மலை குன்றுகளை குறைந்தது 4 முறை கிரிவலம் வாங்க. தேனி மலையெல்லாம் 12 தடவை கிரிவலம் வரலாம். திருப்போரூர் மலை அதே மாதிரி ஈஸியாக வரலாம். சின்ன மலை சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதுவும் செவ்வாய் ஹோரை நேரத்தில் காலை 6லேருந்து 7, மத்தியானம் 1லேருந்து 2, இரவு 8லேருந்து 9. அதில் பண்ணால் பலன்கள் அதிகம், கோடான கோடி. ஏனால் அந்த செவ்வாய் பகவானை ஏதோ மனித ரூபத்தில் முருகரே வரலாம், விநாயகரே வரலாம். விநாயகருடைய பெயரை கொண்ட கோடான கோடி பெயர்கள், முருகருடைய பெயர்களை கொண்ட எத்தனையோ பெயர்கள் மனித ரூபத்தில் கூட வரலாம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்படி கிரிவலம் வந்து சிகப்பு நிற உணவுகள், பீட்ரூட் சாதங்கள் பாருங்களேன், சிகப்பு ஆடைகள் நல்ல புதுசாக வாங்கி, செவ்வாழைப்பழம், இவையெல்லாம் தானம் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கோ, உங்களுடைய குடும்பத்திலோ, உங்களுடைய நண்பருக்கோ, உறவினருக்கோ, சொந்த பந்தங்கள், சம்பந்தி என்று சொல்கின்றமே, அவர்களெல்லாம் கூட நன்றாக இருப்பதற்காக இவைகளெல்லாம் தானம் செய்தால் எப்பேற்பட்ட கடுமையான நோய்க்கும் நல்ல நிவாரணம் கிடைக்கும். லட்சக்கணக்காக பணத்தை செலவு பண்ணோம், மருந்து வாங்கி சாப்பிட்டோம், கரெக்ட். நமக்கு நேரம் வரணுமே. ஒரு சின்ன ஒரு கடுகளவு ஒரு மருந்தில் ஒருத்தர் குணப்படுத்துகின்ற ஒரு வல்லமை பெற்ற ஒரு மனிதன், அந்த மகான்கள் உங்களுடைய குரு, உங்களுடைய குலதெய்வம் மூல அவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைத்து ஒரு தீர்வுக்கு வந்துவிடுமே, கவலைப்பட வேண்டாம். இப்படி அரிய சந்தர்ப்பங்கள் நமக்கு சொல்லிக்கிட்டு வருமா? அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டாமா? இதை எல்லோருக்கும் எடுத்து சொல்லுங்கள், அழைத்து செல்லுங்கள். இப்படி எல்லாத்தையும் என்ன செய்யணும்? ஒரு குரு மேல மாறாத குறையாத அன்பு இருக்கணும். குரு மேலே சந்தேகப்படக்கூடாது. இப்படி நாளைக்கு திருவண்ணாமலை கிரிவலத்திலையும் ஒரு அதிசயம் இருக்கின்றது. இன்னைக்கெல்லாம் பல கோடி வருடங்களாக, யுகங்களாக கோடான கோடி சித்தர்கள், மகான்கள், யோகியர் தினம் தினமுமே எந்த நேரத்திலும் எப்பொழுதும் கிரிவலம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அற்புத பூமிதான் இந்த திரு அண்ணாமலை. இப்படி நாம் குறிப்பிட்ட நாளிலே குறிப்பிட்ட முறையிலே நீங்கள் செய்யக்கூடிய சில வழிபாடுகள் அதை மேலும் உயர்த்தி மிக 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 அளப்பரிய பலன்களை தரக்கூடியது ஆகும். அதிலும் முக்கியமாக தலையில் அடிபட்டு, நன்றாக பாருங்கள், கோமா மற்றும் பலவிதமான நரம்பு நாள தேக்க இயக்கங்களால் சில அங்கங்கள் செயலிழந்து பெராலிட்டிக் ஸ்ட்ரோக் அப்படி நிறைந்து வாழ்பவர்கள் நமக்கு இல்லை என்று நினைக்க வேண்டாம். நமது சொந்தம் பந்தம், நமது உறவினர், நமக்கு தெரிந்த மனிதர்கள் எத்தனையோ செய்தித்தாளில் பார்க்கலாம். அவருக்காக பொதுநல பிரார்த்தனையாக கூட செய்து வைக்கலாம். எதற்கும் நாளைக்கு இந்த நிலை நமக்கு வராமல், நம்மை தலைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாத்துக் கொள்ளலாமே. அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் வைத்தியநாத சுவாமி ஆலயத்திலே முன் அனுமதி பெற்று உரிய பூஜைகளை செய்யுங்க. இப்படி கபால சம்பந்தப்பட்டமான நோய்கள் எவ்வளவோ இருக்கு. கபாலத்தை பார்க்கவே முடியாது, கஷ்டப்படுவீங்க, ஒரே டென்ஷன், படபடப்பு, தலைவலி, என்னென்னமோ இருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு வருவர்களாம் அவர்கள் சார்பாக நீங்களும் பிறரும் இந்த அங்காரக சதுர்த்தி நாட்களிலே திருவண்ணாமலை கிரிவலம் வந்து அந்த மாதிரி நீங்கள் தான தர்மத்தை செய்தால் அளப்பரிய பலன் உங்களுடைய கைகளில் வந்துவிடும். இப்படி நீங்கள் கீழ்கண்ட நாங்கள் மந்திரங்களை சொல்லுகிறோம், அதை சொல்லிக்கொண்டே ஓதியவாறே கிரிவலம் வாருங்கள். மந்திரம் என்ன? ரொம்ப எளிமை. ஜீவலாம்ன ஜீவலாம்ன வாரிஷாம், ஜீவலாம்ன வாரிஷாம் மாதே பத்ராம் போஷதிம், ஜீவலாம்ன வாரிஷாம் தே பத்ராம் யோஷதீம். அத ஓஷதிங்கிறத சேர்த்து யோஷதிம். இப்படி பாவம் தீர்க்கும் ஓஷதி போற்றி போற்றி என்று தமிழ் சொல்லுங்க. பாவம் தீர்க்கும் ஓஷதி போற்றி போற்றி, பாவம் தீர்க்கும் ஓஷதி போற்றி போற்றி சொல்லுங்க. இப்படி திருக்கணித முறைப்படி நாளைக்கு விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி 26/8/2025 செவ்வாய்க்கிழமை மதியம் 1:56 முதல் நாளைக்கு மறுநாள் சூரியன் புதன்கிழமை சூரியன் உதைக்கும் வரை செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்த சதுர்த்தி திதி கூடி சேர்ந்து வருகின்றது. பிள்ளையாரை பூஜை செய்யுங்கள். வெள்ளை எருக்கு வெள்ளை அருகு இதனால் பிள்ளையாரை அர்ச்சனை செய்யுங்கள். இப்படி திருவண்ணாமலை முறையாக நீங்கள் கிரிவலம் செய்வது பலனை பல லட்சம் கோடியாக பெற்றுத்தரும். இப்படி அரிய சந்தர்ப்பங்கள்லாம் வந்தால் அதை நன்றாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். குரு சொல்வதை கேளுங்கள். இப்படி மூன்றாவது கணவன் மனைவி சண்டைக்கு சண்டை வருவதற்கு காரணமே பல கோடி இருக்கின்றது. எளிமையாக ஒரு கணவன் மனைவி இருக்கும்பொழுது இடையிலே அவசரமாக ஒரு குழந்தையோ இல்லை பெரியவர்களோ யாரோ ஒருத்தர் குறுக்கே நடந்து சென்று விடுவார்கள். அவர்களுக்கு தெரியாது. அதுக்கு பிறகு அந்த வீட்டில் நடக்கின்ற கூத்தை பார்த்தீங்கன்னா அடி தடி சண்டை வியாஜியம் நீதிமன்றம் வழக்கு இதுவரை குறுக்கே செல்லக்கூடாது. பசு கன்று ஊட்டும் போது குறுக்கே செல்லக்கூடாது. ஒரு குழந்தையும் தாயும் இருக்கும்போது குறுக்கே செல்லக்கூடாது. இப்படி ஒரு துணியை தாண்டி செல்லக்கூடாது. இப்படி இரண்டு இரண்டாக இருக்கும்போது நாம் குறுக்கே சென்றால் இப்படித்தான் சண்டை வம்பு வந்துவிடும். மேலும் நீங்கள் தவறாக நினைத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. ஒட்டுப்பொட்டு எந்த தப்பு செஞ்சாலும் ஒட்டுப்பொட்டு வைக்காதே. ஒட்டி உறவாடியக்கூடிய உங்களுடைய குடும்பம் அது ஒத்து வராமல் போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் என்னதான் கோவில், குளம், தானம், தர்மம், நாம சங்கீர்த்தனம் அத்தனையும் செய்தாலும் அது முழுமை பெறுமா? இலை இல்லாத தரையில் போடுகின்ற சாப்பாட்டிற்கும் சாப்பாடு போட்டவுடன் அருந்துவதற்கு குடிக்காத நீர் இல்லாத அந்த உணவும் எப்படி முழுமை பெறாதோ அது போல நீங்கள் ஒட்டு போட்டு ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கிட்டு எந்த காரியம் பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சோதனை தான். இதுக்கு வேற வழியே கிடையாது. பாவம் தெரியாம பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வேர்வை வருது, அழிஞ்சு போயிடுதுங்கிறதுக்காக பண்றாங்க. அதை விட எதெல்லாம் அழியும், உங்களுடைய செல்வம், புகழ், மானம், மரியாதை, குடும்பம் அத்தனையும் சீர்கெட்டு போகும். அப்படி ஒட்டுப்பட்டை வைத்துக் கொண்டு சத்தங்கமாக செல்லும் பொழுது அந்த இடத்தில் குரு பகவான், குரு என்கின்றவர் வரமாட்டார். குரு வரவில்லை என்றால் நீங்கள் கொண்டாடும் அந்த இறைவன் மகிழ்ச்சி அடைய மாட்டான். இறைவனுக்கு நாம் அலங்காரம் செய்கின்றோம், அபிஷேகம் செய்கின்றோம், சந்தன காப்பு, என்னென்னமோ விபூதி காப்பு, வெண்ணெய் காப்பெல்லாம் சாத்தி இறைவனுக்கு பொட்டு வச்சு பார்க்குறோமா இல்லையா? நமக்கு குங்குமம் வைப்பதற்கு கை நடுக்குகின்றது. எந்த வீட்டிலும் குங்குமம் இல்லாமல் போய்விட்டது. மஞ்சள் பூசுவது, குங்குமம் விடுவது என்பது பெண்களுக்கு ஏதோ ஒரு ஆனால் கண்டிப்பாக இதனுடைய பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவும் இன்னும் அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். லட்சம் பேர் நீங்கள் பாருங்க, உங்கள் அருகில் உள்ள, உங்களுடன் பயணம் படுகின்ற, உங்களுடன் கோயில் குளங்களுக்கு வருகின்ற அநேகமான பேர் 75% ஒட்டுப்பொட்டோட வருகின்றார்கள். அவர்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக இறைவன் கேட்பான், நடத்தி தர மாட்டான். ஏன்? அவன் நடத்தி கொடுப்பது எது மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்? நீங்கள் மந்திரமாவது நீருன்னு சொல்லுகிறீர்களே, மங்களம் தருவது நீரு. அந்த மங்களம் தருகின்ற பெண்கள் இடுகின்ற பொட்டுக்களை வைக்காமல் இதுவரை செய்த பாவத்தை, தவறை திருத்தி கொண்டால் நல்லது. சொல்லுவாங்களே அந்த காலத்துல, குரு இல்லாத வித்தை உரி இல்லை, குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. அது சொல்லுவாங்க, நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனிதனுக்கு ஒரு சொல். நாமே பெரியவர்கள் இப்படி தவறு செய்யும் போது உங்களுடைய குழந்தைகளை பற்றியோ, பெண்கள், குழந்தைகள், பேரன் பேத்திகள், குடும்பத்தை பற்றி திருத்துவதற்கு சொல்வதற்கு நாம் எந்த அளவுக்கு தகுதி அருகதை உள்ளவர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு உடல் வியாதி, மனோவியாதி, பண கஷ்டம் இவையெல்லாம் வருகிறது என்றால் வேறு யாராலும் வராது. நீங்கள் ஒழுங்காக மங்களப்பட்டுக்களை, சுத்தமான குங்குமத்தை, ஏன் சாந்துகளை இட்டு செல்லும் பொழுது முழுமை பெற்ற பூஜை, முழுமை 100க்கு 100 முழுமை இல்லை என்றால் அதனுடைய பலன் பல லட்சம் தடவை நீங்கள் ஓதிய மந்திரங்கள் கடுகளவு வேண்டுமானால் அங்கே உள்ள நல்ல கெட்டிக்காரர்கள் அதை இழுத்து கொள்வார்கள். அந்த இடத்திலே ஒரு குருவானவன் கண்டிப்பாக எட்டி கூட பார்க்க மாட்டான். ஏனென்றால் சகுனம் சரியில்லை என்று அவர்கள் மனதுக்குள்ளேயே வைத்து சென்று விடுவார்கள். காஞ்சி மகானை பார்த்தீங்களா? நெற்றி நிறை விபூதி. அங்க பாருங்க, எல்லா அம்பாளுக்கும் குங்குமம் சிறந்திருக்கிறது. இன்னைக்கும் திருநெடுங்களத்திலே மஞ்சள் இடிக்கின்றார்கள். மஞ்சள் இடித்து பல ஆயிரம் வருஷமாக இருக்கின்ற அந்த உரலானது இருக்கின்றது. இப்படி மஞ்சள் பூசி குங்குமம் விட்டு மகிழ்ந்து வழிபடுகின்ற ஒவ்வொரு இறைவனையும் நாம் கும்பிட செல்லும் பொழுது இந்த ஸ்டிக்கர் பொட்டை நிறுத்தினால்தான் நீங்கள் எந்த ஜோதிடம், எந்த வேதம், எந்த ஞானம் எது பயின்றாலும் நீங்கள் கெட்டு போகணுங்கிறதுக்காக கிடையாது. நாங்கள் கற்றுக்கொண்டதை எங்களது குரு சொன்னதை சொல்லிவிட்டோம். நாளைக்கு இல்லை என்னால் எங்களுக்கு தண்டனை, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். உங்களுடைய மூலாதார சக்திகள், உங்களுடைய பிராணாயாம சக்திகள், நீங்க பண்ணுகின்ற ஜபிக்கின்ற மந்திரங்கள், ஓதுகின்ற மந்திரங்கள் எல்லாம் உங்களுடைய நெற்றியின் மூலமாக இறைவனுடைய நெற்றிக்கண்ணு போல ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளே ஒரு இடமானது துடித்து கொண்டிருக்கும். அதுதான் நெற்றி பொட்டு. அதை நீங்கள் அந்த அட்டைப்பொட்டை ஒட்டுப்பொட்டை வச்சு தடுத்து விட்டால் உங்களுடைய சக்தி எப்படி விரயமாகும். இப்பொழுது நீங்கள் விழித்துக் கொள்வதற்கு தயாராகுங்கள். அடுத்த பார்ப்போம். இப்படி கணவன் மனைவி சண்டைக்கு காரணம் ஒட்டுப்பொட்டு. இப்படி நீங்கள் அதுக்கு ஒரு வழிபாடு தருகிறோம். செவ்வாய்க்கிழமை நீங்கள் நாளைக்கு தங்கத்தேரில் இறைவன் உலா வரும் காட்சியை காண்பது. எத்தனையோ இடங்களிலே தங்கத்தேர் அதுக்கு ஏற்பாடு செய்து பல பேர் ஒன்று சேர்ந்து தங்கத்தேரை இழுத்து அவர்களுக்கும் பல பேருக்கும் அதற்கு வாய்ப்பு கொடுங்கள். இதை கண்டால் இந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், அடிதடி சண்டை நின்றுவிடும். இப்படி 27 நட்சத்திரங்களுக்கு விதவிதமான பலன்கள் இது தரும். இப்படிப்பட்ட ரத உற்சவம், ஸ்வர்ண ரதம், இதை பற்றி நமது அகஸ்திய விஜயம் புனிதமான ஆன்மீக இதழ். இப்படி நாளைக்கு அஸ்த நட்சத்திரம் கூடும் செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு தக்காளி அன்னதானம் செய்து தங்கத்தேர் தரிசனம் செய்து அப்படி தானம் செய்தால் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள ஏற்படும் வாய் சண்டை, சின்ன சண்டை, அப்படியே மௌனம், அதுக்கு நல்ல தீர்வு தரும். இப்படிப்பட்ட நல்ல நாள் நாளை செவ்வாய்க்கிழமை, அஸ்த நட்சத்திரம் கூடும் செவ்வாய்க்கிழமை. இப்படி நமக்கு செவ்வாய்க்கிழமையாகவும் ஹஸ்த நட்சத்திரமாகவும் சதுர்த்தியாகவும் வருவதெல்லாம் நாம் பெற்ற பாக்கியம். நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது உரிய முறையிலே அதை பயன்படுத்தி கொள்ள முயல்கள். எதை எல்லோருக்கும் எடுத்து சொல்லுங்கள். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் அதனுடைய பலன்கள் சொல்லி மாளாத அளவுக்கு கிடைக்கும். விவரங்களை எங்களது ஆசிரம அடியார் 88765604, 9488765604. இப்பொழுது நாம் சொல்லிய எல்லாவற்றையும் புரிந்து கொண்டிருப்பீர்கள். கோயிலுக்கு செல்லும் முன் எப்படியெல்லாம் இந்த கோயிலுக்கு ஆடை கட்டிக்க வேண்டும், புடவை கட்டிக்க வேண்டும், எல்லாம் தெரிகிறது. தலை வாரிக்கொள்ள வேண்டும் என்று தெரிகின்றது. தலையை விரித்து போடாதீர்கள், பின்னிக் கொள்ளுங்கள். பெண்களால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. நான் சொல்லுகின்றேன், ஒரு பெண்ணால் தான் மறுபடியும் இந்த ராஜ்யம் அமையும். நான் இப்பொழுது சொல்றேன், ஒரு பெண்ணால் நடக்க முடியும். நாங்கள் யாருக்கும் சொல்லலை, அது எங்களால் செய்யவும் முடியும். ஏனென்றால் இருக்கிறதை விட்டுட்டு இப்போ இருக்கிறத ஓடுறதை பறக்கிறத பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அவங்க நல்லா தான் இருக்கணும்னு நாங்கள் வேண்டிப்போம், நாங்கள் செய்வோம். அப்படி யார் நல்முறையில் செய்கின்றார்களோ அவர்களுக்கு உதவி செய்வதுதான் ஆன்மீக பெரியவர்களுக்கு ஒரு கடமையாக இருக்குமே தவிர, நாம் ஏதோ போனோம் வந்தோம் அப்படி என்றால் ஒரு நிமிஷம் மூஞ்சி அலம்பும் போது நீங்கள் உடனே அதை துடைத்து கொண்டு நீங்கள் பொட்டு வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். இது ஒரு சின்ன எல்கேஜி பாடம், இதையெல்லாமா சொல்ல முடியும்னு வேதனைப்படுவார் நமது வாத்தியார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.